ஆதித்தொள்ளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் ராமானுஜ நூற்றந்தாதி என்கிற ஸ்ரீ ராமானுஜருடைய பெருமையையும் மேன்மையையும் ஆச்சாரியர்கள் ஆழ்வார்களுடைய சிறப்பையும் சொல்லக்கூடிய பிரபந்தத்தை அருளி செய்த திருவரங்கத்தமுதனார் நமக்கு கொடுத்த ராமானுஜ நூற்றந்தாதியினுடைய மேன்மை என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, அதிலே சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன, அது எவ்வாறு இதிகாசங்களுக்கு இணையான ஒரு மேன்மையை பெறுகிறது, 4000 திவ்ய பிரபந்தத்திலே ஆழ்வார்களுடைய அருளிச் செயல்களோடு இது எவ்வாறு சேர்க்கப்பட்டது, ஸ்ரீரங்கத்தில் நடைபெறக்கூடிய பிரம்மோற்சவங்களிலே 11ஆம் நாள் நிகழ்ச்சியாக இந்த ராமானுஜ நூற்றந்தாதி வேறு மேளதாளங்கள் இல்லாமல் இயலாகவே சேவிக்கப்பட்டு இதை எவ்வாறு பெருமாள் அனுபவிக்கிறார் என்பதை பற்றிய விஷயங்களைத்தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். நம்மாழ்வார் பெருமாளை பற்றி சொல்லுகிற போது, ஆராவமுதே அடியேன் உடலும் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்கு கின்ற நெடுமாலே சிறார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை எரார் கோலம் திகழ கிடந்தாய் எம்மானே என்று பகவானை ஆறாம் அமுதமாக நமக்கு சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட மேன்மையுடைய அந்த பெருமாளுடைய பாசுரத்திற்கு இணையாக திருவரங்க தமுதனார் என்று ராமானுஜராலே திருநாமம் சூட்டப்பட்ட பெரிய கோயில் நம்பி அருளி செய்த பாசுரங்கள் தான் இந்த ராமானுஜ நூற்றந்தாதி பாசுரம். இனியன் குறை நமக்கு எம்பெருமானார் திருநாமத்தால் முனிதந்த 108 சாவித்திரி எனும் நுண்பொருளை கனிதந்த செஞ்சொற் கலித்துறை அந்தாதி பாடித்தந்தான் புனிதன் திருவரங்க தமுதாகிய புண்ணியனே என்று திருவரங்கத்தமுதனாராக இருந்து ராமானுஜரை பற்றிய மேன்மையும் ஆச்சாரியனுடைய சிறப்பையும் நமக்கு அருளி செய்கிறது இந்த பாசுரம். இந்த பாசுரத்தில் என்ன சிறப்பு என்று நாம் பார்க்கிற போது, ஆச்சாரியன் நமக்கு எந்த நிலையில இருக்கிறார் என்பதை பற்றி இதில் வரக்கூடிய 22வது 23வது பாசுரங்களை நமக்கு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கொன் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும் ராமானுசன் எந்தன் சேம வைப்பே என்று சொல்லுகிறார். சேம வைப்பு என்றால் நம்முடைய அந்திம காலத்திலே நம்மை காப்பதற்காக நாம் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு நிதி, ஒரு பொருளாதாரம். அது எதாக இருக்கிறது என்று திருவரங்கத்தமுதனார் சொல்லுகிறார் என்றால், என் ஆச்சாரியனான ராமானுஜரே எனக்கு சேம வைப்பு. இந்த பூலோகத்திலே இருக்கிற மட்டும், இங்கே இருந்து நான் பரமபதத்திற்கு போகிற மட்டும், அங்கே இருக்கிற காலத்திலும் என்னை காப்பாற்றக்கூடிய நிதியாக எங்கள் ஆச்சாரியன் இருக்கிறார் என்பதை சொல்லுகிறார். இதுதான் வைப்பாய வான்பொருள் என்று நன்னன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் ராமானுசனை இருநிலத்தில் ஒப்பார் இல்லாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவன் மொய்ப்புகழ்கே என்று அவருடைய மேன்மையை பற்றி இங்கே சொல்லுகிறார். ஆக இங்கே சொல்லக்கூடிய பாசுரங்கள் 108 பாசுரங்கள். இந்த 108 பாசுரங்களும் ராமானுஜனுடைய ஆச்சாரியனுடைய சிறப்பை பற்றியே சொல்லிக் கொண்டு வருகிறது. காயத்ரி மந்திரத்திற்கு இணையாக பிரபன்ன காயத்ரி என்று போற்றக்கூடியதாக இந்த ராமானுஜ நூற்றந்தாதி இருக்கு. வைணவராக இருக்கக்கூடியவர்கள் ஒரு நாளிலே ஒரு முறையாவது இந்த 108 பாசுரங்களை தினந்தோறும் சேவிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை நமக்கு முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் ராமானுஜனுடைய சிறப்பை பற்றி சொல்லி, மற்ற ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களை பற்றிய சிறப்பையும் சொல்லி, அனைத்தையும் ஒருங்கே சொல்லி நமக்குண்டான நன்மையை தர சக்தி படைத்ததாக இருப்பதனாலே இது பிரபன்ன காயத்ரி என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு மேலே இந்த பிரபந்தத்திற்கு மற்றும் ஒரு சிறப்பு இருக்கிறது. என்னவென்று பார்க்கிற போது, நமது நாட்டிலே இதிகாசங்கள் என்று சொல்லப்படக்கூடியது ராமாயணமும் மகாபாரதம். ஏன் மற்ற புராணங்களை காட்டிலும் ராமாயணம் மகாபாரதம் இதிகாசங்கள் என்று சொல்லப்படுகிறது என்றால், அந்த புராணங்களிலே எந்த நாயகனை பற்றி சொல்லப்படுகிறதோ அந்த நாயகன் நேரடியாக கேட்டு அனுபவித்திருந்தால்தான் அது இதிகாசமாகும். ராமாயணத்தை வால்மீகி அருளி செய்தார். ராமனுடைய சரிதை முழுவதையும் அதில் எழுதியிருந்தார். அதை ராமன் தன் குமாரர்களான லவகுசர்கள் மூலமாக அரங்கேற்றம் செய்யப்பட்டு தானே அந்த ராமாயணத்தை நேரடியாக கேட்டு அகமகிழ்ந்தார். அதனாலே ராமாயணம் இதிகாசமாகியது. அதற்கு அடுத்தாற் போல மகாபாரதத்தை வேதவியாசர் அருளி செய்தார். அந்த மகாபாரதத்தை ஸ்ரீ கிருஷ்ணர் தானே கேட்க வியாசர் அங்கே மகாபாரதத்தை சொல்லினார். அதற்கு மேலே விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று பீஷ்மர் அருளி செய்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கண்ணன் நேரடியாக பீஷ்மருக்கு முன்னே அமர்ந்து கேட்டு மகிழ்ந்தார். அதனால மகாபாரதத்தை பகவானே நேரடியாக வேதவியாசர் மூலம் கேட்டதனாலே மகாபாரதம் இதிகாசமாகிறது. ஆக இதிலிருந்து ஒரு புராணம் எந்த நாயகனை பற்றி சொல்லுகிறதோ அந்த நாயகன் நேரடியாக கேட்கிறது இதிகாசம். அதே போல திருவரங்கத்தமுதனார் தனக்கு ஆச்சாரியனான நாயகனாக ராமானுஜரை பாவித்து அவரை பற்றி 108 பாசுரங்கள் இதிலே சேவித்திருக்கிறார். இந்த 108 பாசுரங்களையும் ராமானுஜர் செவி குளிர்ந்து கேட்டு மகிழ்ந்தார். ஆக தனக்கு நாயகனாக இருந்த ராமானுஜரை பற்றி திருவரங்கத்தமன அமுதனார் அருளி செய்து அதை ராமானுஜர் திருமுன்பே சேவித்து காட்டிய பெருமை இருப்பதனாலே இந்த ராமானுஜர் நூற்றந்தாதியும் ராமாயண மகாபாரதங்கள் போல இதிகாசத்துக்கு சமானமானதாகும் என்பதிலே நமக்கு எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு மேலே இதற்கு ஒரு சிறப்பு என்ன இருக்கிறது என்று பார்க்கிற போது, ஆழ்வார்கள் அருளி செய்த பாசுரங்கள் தான் 4000 பிரபந்தம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ராமானுஜர் நூற்றந்தாதி பாசுரத்தை ராமானுஜரை சன்னதிக்கு வரவேண்டாம் என்று சொல்லிவிட்டு ராமானுஜர் இல்லாத நிலையிலே ஏகாந்தமாக பெரிய பெருமாள் கேட்டு ரசித்து திருவரங்கத்தமுதனார் மூலமாக கேட்டு மகிழ்ந்து அந்த ராமானுஜன் நூற்றந்தாதியை ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் அடங்கிய 4000 திவ்ய பிரபந்தத்திலே இதை சேர்க்க வேண்டும் என்று பெருமாள் ஆணையிட்டு இந்த பாசுரங்களை 4000 திவ்ய பிரபந்தத்திலே சேர்த்தார்கள். இந்த 108 பாசுரங்களையும் சேர்த்தால்தான் 4000 என்ற கணக்கு அங்கே நிறைவடைகிறது என்பது நமக்கு ஆச்சரியமான செய்தி. பகவானை பற்றி அருளி செய்த பாசுரங்கள் தான் 4000 பிரபந்தத்தில் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிற போது, மதுரகவி ஆழ்வார் அருளி செய்த கண்ணினுன் சிறுதாம்பு என்கிற பாசுரம் ஆழ்வாரை பற்றியே சொல்லியிருந்து பெருமாளை பற்றி சொல்லாமல் இருந்தாலும் கூட அது எவ்வாறு ஆச்சாரனுடைய மேன்மையை சொன்னதனாலே 4000 பிரபந்தத்திலே சேர்க்கப்பட்டதோ அதை போல இந்த ராமானுஜ நூற்றந்தாதியும் 4000 திவ்ய பிரபந்தத்திலே சேர்த்த ஒரு பெருமை அங்கே ஏற்பட்டது. மற்ற ஆழ்வாருடைய பாசுரங்களுக்கெல்லாம் சாற்று பாசுரங்கள் 2 பாசுரங்களாக இருக்கும். நிறைவான 2 பாசுரங்கள் தான் சாற்று பாசுரங்களாக இருக்கும். ஆனால் ராமானுஜ நூற்றந்தாதிக்கு இருப்பிடம் வைகுந்தம் என்று தொடங்கக்கூடிய 106வது பாசுரமும், இன்புற்ற சீலத்து ராமானுசா என்று சொல்லப்படக்கூடிய 107வது பாசுரமும், அங்கையல் வாய்வயல் தென்னரங்கன் என்று சொல்லப்படக்கூடிய 108வது பாசுரம் ஆகிய இந்த 3 பாசுரங்களும் சாற்று பாசுரங்களாக இருக்கிறது. ஏன் ஆழ்வார்கள் பாசுரங்கள் 2 மட்டும் சாற்று முறைக்கு வைக்கப்படுகிறது, இந்த ராமானுஜ நூற்றந்தாதி ஏன் 3 பாசுரங்கள் சாற்றுக்கு வைக்கப்படுகிறது சொன்னால், சாற்று பாசுரங்கள் கோஷ்டியினர் எழுந்து நின்று சேவிக்கக்கூடிய பாசுரங்களாக இருக்கும்.
ஒரு நாள் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய காட்டழகிய சிங்க சன்னதியில் திருவரங்கத்தமுதனார் தன்னுடைய கோஷ்டியினோடு சேர்ந்து இந்த ராமானுஜ நூற்றந்தாதியை சேவித்து கொண்டிருக்கிற போது அங்கே அவருடைய ஆச்சாரியரான ராமானுஜர் வந்து சேரக்கூடிய ஒரு நிலை. அவர் வருகிற போது இவர்கள் 105 பாசுரங்களை சேவித்திருந்த நிலையில 106வது பாசுரத்திற்கு இவர்கள் எழுந்து நின்று சேவித்ததனால இன்றளவும் 3 பாசுரங்கள் சாற்று பாசுரங்களாக வைக்கக்கூடிய ஒரு பெருமையும் இந்த ராமானுஜ நூற்றந்தாதிக்கு இங்கே இருக்கிறது. பங்குனி மாதத்தில் நடப்படக்கூடிய பிரம்மோற்சவத்தில் 10ஆம் நாள் உற்சவத்திற்கு பகவான் ஒரு உத்தரவை ஏற்படுத்தினார். என்ன சொல்கிறார் என்றால், 10ஆம் நாள் புறப்பாடன்று எனக்கு எந்த மேலதாளங்களும் ஏற்பாடு செய்யக்கூடாது. கோஷ்டியினர் அனைவரும் ராமானுஜ நூற்றந்தாதியை இயலாக சேவிக்க வேண்டும். அதை நான் காதுகுளிர கேட்டுக்கொண்டு வர வேண்டும். எனக்கு வேறு எந்த விதமான ஓசையும் என் செவியிலே படக்கூடாத அளவில் தீப்பந்தம் மாத்திரம் பிடித்து கொண்டு இந்த ராமானுஜ நூற்றந்தாதி பாசுரங்களை சேவித்து கொண்டே வர வேண்டும். நான் அதை அனுபவித்து கொண்டே என்று வர வேண்டும் என்று அவர் உத்தரவிடுகிறார். அந்த நிலையிலே இன்றளவும் பங்குனி மாத பிரம்மோற்சவத்திலே 10ஆம் நாள் நிகழ்ச்சியிலே இரவு புறப்பாடாகிற போது பெருமாளுக்கு தீப்பந்தம் மாத்திரம் பிடித்து கொண்டு கோஷ்டியினர் அனைவரும் ராமானுஜன் நூற்றந்தாதியை சேவித்து கொண்டே வருகிறார்கள். இதுக்கு சப்தாவரணம் என்று பெயர் பெற்றிருக்கிறது. இந்த சப்தாவரண நிகழ்ச்சி ராமானுஜ நூற்றந்தாதி சேவிக்கக்கூடிய நிகழ்ச்சியிலே மட்டும் பெருமாள் கோஷ்டிக்கு மிக அருகிலேயே வரக்கூடிய ஒரு சிறப்பும் இதில் உண்டு. ஏன் அப்படி என்று பார்க்கிற போது ராமானுஜ நூற்றந்தாதி கோஷ்டியிலே தன்னையும் ஒருவராக சேர்த்து கொண்டு அவரும் இந்த கோஷ்டியிலே சேவித்து கொண்டு வரக்கூடிய ஒருவராக பாவித்துக் கொள்வதனால இந்த ராமானுஜ நூற்றந்தாதிக்கு மேலும் ஒரு சிறப்பு இருக்கிறது. இது சப்தாவரணம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சப்தாவரண நிகழ்ச்சி பங்குனி மாத பிரம்மோற்சவத்தில் மாத்திரம் அல்லாமல் தை மற்றும் சித்திரையில் நடக்கக்கூடிய பிரம்மோற்சவ காலங்களிலும் இதே முறை இன்றளவும் கடைபிடித்து கொண்டு வரப்படுகிறது. இப்படி பங்குனி மாத உற்சவத்திலே சேவித்து கொண்டு வரக்கூடிய கோஷ்டினர் பெருமாளோடு தாயார் சன்னதியிலே திருவந்தி காப்பு நடைபெறக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதற்கடுத்து அங்கேருந்து புறப்பட்ட பெருமாள் உடையவருடைய சன்னதிக்கு எழுந்தருள்வார். உடையவரை அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் கைத்தலமாக கொண்டு வந்து பெருமாள் முன்னே நிறுத்தி அங்கே ராமானுஜர் கண்குளிர பெருமாளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு பெருமாளுக்கு இளநீரை பிரசாதமாக ராமானுஜர் கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவம் இன்றளவும் நடைபெறுகிறது. பெருமாள் சுவீகரித்த அந்த இளநீரினுடைய சேஷத்தை பிரசாதமாக ராமானுஜர் பெற்று உண்ணக்கூடிய நிகழ்வு இன்றளவும் நடைபெற்று வருகிறது. அவருக்கு மாற்றாக பெருமாள் உடுத்து கலைந்த தன்னுடைய ஆடைகளையும் மாலை, சந்தனம், தீர்த்தம், சடாரி ஆகியவற்றை சாதித்துவிட்டு உடையவர் தரக்கூடிய அந்த தீர்த்த பிரசாதத்தையும் அறிந்துவிட்டு அங்கே இருந்து புறப்பட்டு தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு எழுந்தருள்வார். இந்த நிகழ்ச்சி இன்றளவும் நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆக இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக என்ன இருக்கிறது என்று பார்க்கிற போது, இருக்கிற பாசுரங்களிலேயே ராமானுஜருடைய மேன்மையை சொல்லக்கூடக்கூடிய இந்த ராமானுஜ நூற்றந்தாதி மிக உயர்ந்த ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. நாமும் நமது இல்லங்களிலோ ராமானுஜ கூடங்களிலோ பெருமாளுடைய சன்னதியிலோ தினந்தோறும் ஒரு முறையாவது அந்த 108 பாசுரங்களையும் சேவித்து நல்கதி அடைய வேண்டுமாக கேட்டு நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.